நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். சிலர் வாழ்நாளில் ஏதோ அப்படியே போவாங்க வருவாங்க, ஏதோ சம்பாதிச்சுன்னு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு திருமணம் ஆன உடனே அவங்களுடைய வளர்ச்சி அபரீதமாக இருக்கும். ஆமாம், அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எப்படி பார்த்தோம்னா, இந்த லக்னம் கும்ப லக்னம், கும்பராசி. சரி, இந்த லக்னம் இவர் ஆண் ஜாதகம். இவருடைய லக்னம் ராசிக்கு சப்தமாக இதுதான் மனைவி ஸ்தானம். சரி, இந்த மனைவி ஸ்தானம் திருமணமான உடனே லக்னத்துக்கு 12 கூடியவன் சனி 7ல் உட்கார்ந்தான். ரைட், 12 கூடியவன் ராகுட சேர்ந்து கெட்டான். சனி ராகு சேரக்கூடாது, கெட்டான். அது ஒரு விபரீத யோகம்தான். இந்த மனைவி இந்த இடத்துலேருந்து எடுப்போம். இவங்களுக்கு 2 கூடியவன் தனம். இந்த தனாதிபதி புதன் சூரியனோடு சேர்ந்து லாபத்தில், ஜன்மாதிபதி இதுதான் 7 மனைவி ஸ்தானம். இந்த மனைவி ஸ்தானத்துக்கு அது 11, 11க்கு 11ல் சூரியன் 2 கூடிய புதன் சேர்ந்தான். பிரமாதம் லாபம். மனைவி கட்டின உடனே இவர் பிரமாதமாக வர ஆரம்பிக்கிறாரு. சரி, இந்த மனைவி ஸ்தானத்துக்கு பாகியஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி, பெரிய யோகம்தான் இவருக்கு. ஆமாம், அதை கவனிங்க எப்பவுமே. லக்னத்துக்கு 7 மனைவி ஸ்தானம் பாருங்க, மனைவி ஸ்தானத்துக்கு தனஸ்தானம் பாருங்க, மனைவி ஸ்தானத்துக்கு லாபஸ்தானம் பாருங்க, இந்த 7 மனைவி ஸ்தானத்துக்கு பாக்கியம் பாருங்க. இவருக்கு இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் அமையுது. அதை தான் சொல்ல வருவேன். சிலருக்கு நல்லா ஆனவன்னு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாங்க. சும்மா நீ மேரேஜ் பண்ணலன்னா தலையாக நின்னாலும் நடக்காது. ஏன்னா இந்த இடத்துக்கு தான் இதெல்லாம் பவர். இவருக்கு பவர் கிடையாது. காரணம் ஏன் அப்படின்னா, உங்களுக்கு லக்னத்துக்கு 2 கூடிய குரு, லாபாதிபதி குரு, இவர் ஜாதகப்படி இங்கே தனித்து இருக்கிறான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், குரு தனித்திருந்தால் சுகம் இல்லை, உச்சம், நோ யூஸ். ஆனால் மனைவி அமைஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த மனைவி ஸ்தானத்துக்கு 8 கூடியவன் 12 குரு, அதுதான் விபரீத யோகம் திருமணமான உடனே. ஆகவே இப்போ சிம்பிளாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய கலத்திர ஸ்தானம் என்னன்னு பாருங்க. அந்த கலத்திர ஸ்தானத்துக்கு 2 9, 11 எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்தானம் நல்லா இருந்தால் ஐயா தாராளமாக திருமணமான உடனே பிரமாதமாக வருவீங்க. ஏன்னா சிலர் சொல்லுவாங்க, நானே ஒன்றும் வேலை ஸ்டடி ஆகலை, ஏதோ ஒரு வருமானம் வருது, இப்போ கல்யாணம் பண்ணின்னு என்ன பண்ணுறது, செலவுலாம் வந்தால் எவன் கொடுக்குறது கேட்பாங்க. அதாவது உன் ஜாதகம் எப்படி அமையுதுன்னு பாரு. உன் ஜாதகத்தில் 7 பாரு, 7க்கு தனம் பாக்கியம் லாபம் பாரு. நல்லா இருக்கா திருமணம் பண்ணு, நிச்சயமா நீ முன்னுக்கு வருவ. நன்றி, வணக்கம்.